ஹாய் உறவுகள், அப்படி எல்லோருக்குமே சந்தோஷமான வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் வந்து சந்திப்பதில் வந்து மிக்க மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கார்த்திகை மாதம் வந்தாலே எல்லோருக்குமே உடனே ஞாபகம் வர்றது வந்து கார்த்திகை விளக்கீடு. ஆனால் இப்போ தான் வந்து டிசம்பர் மாதமே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். தமிழுக்கு வந்து இப்போது கார்த்திகை மாதம். இந்த மாதம் பதினாலாம் திகதி கார்த்திகை விளக்கீடு. அந்த விளக்கீட்டை வந்து சந்தோஷமாக, அட்டகாசமாக, ஆடம்பரமாக, அலங்காரமாக நாங்கள் எல்லாம் கொண்டாட வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவோம். அந்த ஆசைப்படுற எங்களுக்காக அழகான சுட்டியை வந்து மலிவாக விற்பனை செய்கின்றார்கள். பிரேமம் கேகே ஸ்டோர் தெல்லிப்பள்ளியில் இருக்குது. துக்கியம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் வந்தீங்கன்னு சொன்னால் சில்லறையாகவும் மொத்தமாகவும் நீங்கள் உங்களுடைய வீட்டினை அலங்கரிக்கக்கூடிய அந்த விளக்கீடு, அந்த விளக்கீட்டினை அழகாக கொண்டாடக்கூடிய அழகான சுட்டிகளை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள வேணும் அப்படின்னு சொன்னால் பிரேமம் கே கே ஸ்டோர் தெல்லிப்பளை துர்க்கையம்மன் கோவில் அருகாமை. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு தொண்ணூறு தொண்ணூறு சைபர் பதினொன்று. அம்புலி எஃப்எம் மகிழ்ச்சியின்.